أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله، இந்த வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கி தந்தருளியா அல்லாஹ், எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கி தந்தருளியா அல்லாஹ், எங்கள் கவலையை போக்கக்கூடியதாக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையாக ஆக்கக்கூடிய அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். இதில் தவறுகள் இருந்தால் அதை மன்னித்து நிறைவான கூலி எங்களுக்கு தந்தருளியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்போ நம்ம பார்க்க போகிறது சூரா அஹ்ஸாப் நூ முப்பத்தி மூணாவது அத்தியாயம். இந்த சூரா அஹ்ஸாப்னா கூட்டு படைகள் அப்படிங்கிறது மதீனாவில் இறக்கப்பட்டது. எழுபத்தி மூணு வசனம் தொகுக்கப்பட்ட ஒரு சிலையை முப்பத்தி மூணாவது இடத்துல இருந்தாலும் இது வந்து இறக்கப்பட்டுச்சுல அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா தொண்ணூறாவது இடத்த பெறுதுன்னு சொல்றாங்க. ஓகே, இந்த சூறால பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் போர் தொடர்பா இந்த அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனம் முதல்ல இருபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் பத்தொன்பது வசனங்கள்ல அல்லாஹ் பேசுறான். அதனால இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அஹ்ஸாப், அதாவது வந்து ஆஹ் கூட்டு படைகள் அல்லது கூட்டணி படைகள் அப்படிங்கிற பெயர் இதுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சூறாவில் வந்து மனைவியை வந்து தாய்க்கு ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒரு விஷயம் அந்த காலத்துல இருந்துச்சு. அதுக்கு பேரு திஹான்னு சொல்லுவாங்க. அதை பத்தின செய்தி. அப்புறம் வந்து வளர்ப்பு மகன் சம்பந்தமா ஆஹ் பேசக்கூடிய செய்தி. வளர்ப்பு மகன் வந்து சொந்த மகனாக முடியாது அப்படிங்கிற சட்டம். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து இறை நம்பிக்கையாளர்கள் மீதுள்ள உரிமை, அவங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்குது இறை நம்பிக்கையாளர்கள் இடத்துல அப்படிங்கிற ஒரு செய்தி. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துணைவியர் வந்து குடும்ப செலவுக்காக கூடுதல் தொகை கேட்டாங்க. அதை பத்தி அல்லாஹ் வந்து அறிவித்த தீர்வு அதுவும் இந்த சூறாவில். அதுக்கடுத்து நபிகளாரோட துணைவார் துணைவியாருக்குள்ள சட்டங்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிகளுக்கு உடைய சட்டம். ஸைத் ரலியல்லாஹு அவங்களுடைய துணைவியரை அவங்க விவாகரத்து செஞ்சது. அப்புறம் தலாக்கு, அப்புறம் இத்தா, நபிகளாருடைய இல்லத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அனுமதி கேட்கறது, அப்புறம் நல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஸலவாத் சொல்றது, பெண்கள் முக்காடு போடுறது, இது மாதிரியான மிக முக்கியமான சட்டங்கள்லாம் இந்த அத்தியாயத்துல இருக்கிறத பார்க்கலாம். மொத்தத்துல இது எழுவத்தி மூணு வசனங்கள் தான் மதீனாவில் இறக்கப்பட்டது. சூரா அஹ்ஸாப் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஜவாஹிரா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நபியே, அல்லாஹுக்கு அஞ்சும், மேலும் நிராகரிப்பாளர்களுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் கீழ்ப்படியாதீர். உண்மையில் அல்லாஹ் தான் நன்கு அறிந்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். உம் இறைவனிடமிருந்து உமக்கு அறிவிக்கப்படுகின்ற விஷயத்தை நீர் பின்பற்றும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹுவே முழுமையாக சார்ந்திருப்பீராக. பொறுப்பேற்பதற்கு அல்லாஹுவே போதுமானவன். அல்லாஹ் எந்த மனிதனுள்ளும் இரு இதயங்களை அமைத்திடவில்லை. நீங்கள் திஹார் செய்கின்ற உங்கள் மனைவிகளை உங்களுடைய அன் அன்னையராய் அவன் ஆக்கவும் இல்லை. மேலும் அவன் உங்களுடைய வளர்ப்பு மகன்களை உங்களின் சொந்த மகன்களாய் ஆக்கவும் இல்லை. இவை நீங்களே உங்கள் வாய்களிலிருந்து வெளிப்படுத்தும் வெறும் வார்த்தைகளாகும். ஆனால் அல்லாஹ் சத்தியத்தின் அடிப்படையிலானதை கூறுகின்றான். மேலும் அவனே நேரிய வழியின் பக்கம் வழி காட்டுகின்றான். வளர்ப்பு மகன்களை அவர்களின் சொந்த தந்தையுடன் சேர்த்து அழையுங்கள். இது அல்லாஹ்விடம் மிக்க நீதமானதாகும். ஆனால் அவர்களுடைய தந்தையர் யார் என்று நீங்கள் அறியவில்லையாயின் அவர்கள் உங்களுடைய மார்க்கம் சார்ந்த சகோதரர்களாகவும் நண்பர்களாகவும் இருக்கின்றார்கள். தெரியாமல் நீங்கள் ஏதேனும் பேசிவிட்டால் அதற்காக உங்கள் மீது எவ்வித குற்றமும் இல்லை. ஆயினும் மனப்பூர்வமாக நாடி நீங்கள் கூறினால் அது நிச்சயம் குற்றமாகும். அல்லாஹ் பெரும் மன்னிப்பாளனாகவும் கருணையாளனாகவும் இருக்கின்றான்.
சுஹான் அல்லாஹ். அல்லாஹ் சுஹானஹு தஆலா இந்த இடத்துல அழகான முறையில சூறாவை ஆரம்பிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அழைத்து சொல்றான், நபியே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்க, மேலும் நிராகரிப்பாளர்கள் நயவஞ்சகர்களுக்கு அவங்களுக்கு கீழ்ப்படியாதீங்க. உண்மையிலே அல்லாஹ் தான் நீங்க கீழ்ப்படிகிறதுக்கு தகுதியானவனா இருக்கான், நன்கு அறிந்தவனாகவும் நுண்ணறிவாளனா இருக்கான். அதனால அல்லாஹ் தவிர வேற யாருக்கும் நீங்க அஞ்சவோ பயப்படவோ வேணாங்கிற செய்தியோடு ஆரம்பிக்கக்கூடிய சூறாவா இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரப்பிட்டிருந்து அறிவிக்கப்படுற அந்த விஷயத்தை மட்டும் பின்பற்றி வாங்க, நீங்கள் ஒவ்வொரு செயலையும் உங்களோடத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ்வை முழுமையா சார்ந்திருந்தா பொறுப்பேற்கிறதுக்கு அவன் போதுமானவனா இருக்கான் இல்லையா? வேற யாரும் தேவை தேவையில்லை. தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மேல தவக்கல் வச்சுட்டு வகஃபா பில்லாஹி வக்கீலா, அல்லாஹ்வை சார்ந்து இருக்கும்போது அல்லாஹ் வந்து எல்லாவற்றுக்கும் போதுமானவனா இருக்கான்னு சொல்லிட்டு அடுத்து சட்டங்கள் விஷயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரான். மனிதனுக்கு வந்து ரெண்டு கல்பை வச்சிருக்கல, அப்போ எல்லாருக்கும் ஒரே ஒரு இதயம் தான் இருக்கு, ஒரு கல்பு தான் இருக்கு. நீங்க முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசி அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு பேசாதீங்க. நீங்கள் லிஹார் செய்யக்கூடிய உங்களுடைய மனைவிகள் வந்து உங்களுக்கு தன்னையராக ஆக முடியாது. உங்களை பெத்த தாய் மட்டும்தான் உங்களுக்கு தா தாயா இருக்க முடியும். நீங்க இதை இப்படி சொல்றது கூடாது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. ஏன்னா அந்த காலத்துல டைவர்ஸ் பண்றதுக்கு தலாக் விடுறதுக்கு இது ஒரு ஒரு இதுவா என்ன செஞ்சாங்க, என்னுடைய அந்த என்னுடைய தாயின் முதுகு போல நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டா திருப்பி அவங்க சேர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்துச்சு. அப்ப அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை செய்யறான், அப்படி சொல்லக்கூடாது. உங்களை பெற்றவங்க தான் உங்களுக்கு தாய், உங்களுடைய மனைவியும் வேற யாருமே உங்களுக்கு தாயாக முடியாது அப்படிங்கிற சொல்லிட்டு வளர்ப்பு மகனுக்குரிய சட்டம். ஏன்னா தத்தெடுத்து பிள்ளைங்களை வளர்க்குறாங்க, அது நம்மளுடைய சொந்த பிள்ளையா ஆகுமா அப்படின்ட்டு ஒரு நாளும் ஆகாது. அந்த பிள்ளைக்கு சொத்துல பங்கும் கிடையாது. யாரும் இப்போ நம்ம தத்தெடுத்து வளர்த்த பிள்ளை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு சொத்துல பங்கும் கிடையாது. ஏன்னா அது மட்டும் இல்லாம நமக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளுடைய தாய் தந்தை அதை வச்சுதான் நம்ம கூப்பிடணும், அது இல்லாம கூப்பிடக்கூடாது. அல்லாஹ் இது அழகான ஒரு விஷயத்த சொல்லித்தர்றோம், இதுதான் சத்தியம், உங்க வாயில இருந்து வர்றது என் மகன் என் பிள்ளை அப்படின்னு சொல்றதெல்லாம் கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஆனா உங்களுக்கு தெரியல யா- தாய் தகப்பன் யாருன்னா உங்களுடைய மார்க்கத்தோடைய சகோதரன் இல்லை உங்களுடைய ஃப்ரெண்டு உங்களுடைய நண்பர்கள், அந்த வகையில தான் கொண்டு போகணும். அதை விட்டு போட்டு நீங்க வந்து உங்க பிள்ளைகளா நீங்க சொல்றது அது ச சரியில்லைங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி, தெரியாம சொன்னீங்கன்னா உங்க மேல தப்பு இல்லை, தெரிஞ்சுக்கிட்டே செஞ்சா அது பெரிய குற்றச்செயலு. உங்க இடத்துல மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இது மிகப்பெரிய ஒரு விளக்கம் வரக்கூடிய சட்டங்கள் உள்ள ஒரு வசனம். இது தஃசீர்ல நம்ம பார்த்தோம்னு சொன்னா இதோடைய விரிவாக்கம், இது எப்ப இறங்குச்சு, எது சம்பந்தமா இறங்குச்சு, அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் என்னெல்லாம் சொன்னாங்கங்கிற ஹதீஸ்கள் எல்லாம் நிறைய இருக்கு. தஃசீர் இருந்தீங்கன்னா எடுத்து படிச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேடா.
இன்னமாக நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிர்களை விட நபிதான் முன்னுரிமை பெற்றவர் ஆவார். மேலும் நபியின் மனைவியர் அவர்களுக்கு அன்னையர் ஆவர். ஆயினும் அல்லாஹ்வின் வேதத்தின்படி ஏனைய பொது முஸ்லிம்களை விடவும் ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை விடவும் இரத்த பந்த உறவினர்கள் தாம் ஒருவர் மற்றவருக்கு உதவி புரிவதில் அதிக உரிமையுடையவர்கள் ஆவர். ஆயினும் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஏதேனும் நன்மை செய்ய விரும்பினால் செய்து கொள்ளலாம். இந்த விதி இறை வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. மேலும் நபியே, எல்லா நபிமார்களிடமிருந்தும் என்ன வாக்குறுதியை நாம் வாங்கினோமோ அதனை நீர் நினைவு கூறும். உம்மிடமிருந்து மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மரியத்தின் குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரிடமிருந்தும் நாம் வாக்குறுதி வாங்கினோம். அனைவரிடமிருந்தும் நாம் வலுவான வாக்குறுதி வாங்கி இருக்கின்றோம். உண்மையாளர்களிடம் அவர்களின் உண்மை குறித்து அவர்களின் இறைவன் விசாரணை செய்ய வேண்டும் என்பதற்காக. மேலும் நிராகரிப்பாளர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை அவன் தயார் செய்தே வைத்திருக்கின்றான். நம்பிக்கையாளர்களே, அண்மையில் அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கின்ற பேருதவியை நினைவு கூறுங்கள். எதிரி படையினர் உங்களை தாக்க வந்தபோது நாம் அவர்கள் மீது ஒரு கடும் புயல் காற்றை ஏவினோம். உங்கள் கண்களுக்கு தென்படாத படைகளையும் அனுப்பினோம். அப்போது நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றையெல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருந்தான். பகைவர்கள் மேலிருந்தும் கீழிருந்தும் உங்கள் மீது படையெடுத்து வந்த நேரத்தில் உங்கள் கண்கள் பீதியினால் மறண்டு விட்டன, இதயங்கள் தொண்டைகளை அடைத்துக் கொண்டன. மேலும் நீங்கள் அல்லாஹுவை பற்றி விதவிதமான சந்தேகங்கள் கொள்ள தலைப்பட்டி பட்டீர்கள்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பயத்துல அச்சத்துல எப்படிலாம் இருக்குங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிதர்சனமா சொல்லி காட்டுறான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஆறாவது வசனத்துல சொல்றான், நம்பிக்கையாளர்களுக்கு அவங்க உயிரை விட நபிதான் முன்னுரிமையா இருக்கிறாங்க. பாத்தீங்களா, நம்மளுடைய உயிரை விட நம்முடைய நபிக்கு முன்னுரிமை கொடுக்காத வர நம்ம ஈமான் கொண்டவங்களா ஆக முடியாது. இதுக்கு ஹதீஸ், பிரபலியமான ஹதீஸும் இருக்கு, எல்லாருக்கும் ஞாபகமா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிகள் உலகத்துல இருக்க அத்தனை பேருக்கும் அன்னையர்கள், அவங்களுக்கு வந்து திருமணம் முடிஞ்சுக்கிறது தடை செய்யப்பட்டவங்க. அதை மாதா அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, முஸ்லிம்களை விடவும் ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை விடவும் இரத்த பந்தங்கள் உறவினர்கள் தான் ரொம்ப உங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல உரிமையுடையவங்களா இருக்கிறாங்க. ஏன்னா மக்கால் வந்து ஹிஜ்ரத் செஞ்சு போனவங்கள மதீனால இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் பிறந்தவங்க மாதிரி சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு சொத்துல பங்கெல்லாம் கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். பிற்காலத்துல அல்லாஹ் தஆலா அந்த சட்டங்களை மாத்திரம் இல்ல, இதில் சேர்ந்தவங்களும் அவங்களுடைய முஸ்லீமுடைய உறவுகள் இருக்குது, இருந்தாலும் உங்களுடைய இரத்த பந்தங்கள் தான், உங்களுடைய உறவினர் தான் மற்றவங்களை எல்லாரையும் விட உதவி செய்யறதுல அதிக உரிமை அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். உங்கள் நண்பர்களுக்கு நீங்க ஏதாச்சும் நன்மை செய்ய விரும்பினா செஞ்சுக்கங்க, ஆனாலும் உறவினர்கள் இரத்த பந்தங்களும் அவங்களோட அந்த விதியை மாற்ற முடியாது. இந்த வேதத்துல இதைத்தான் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சத்தியமா சொல்லி கொடுத்துருக்காங்கிறதே அல்லாஹ் சொல்றான். அதுக்கடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஹ் மற்ற நபிமார்களுடைய விஷயத்துல எப்படியெல்லாம் வாக்குறுதி வாங்கினா அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துலயும் சொல்லப்பட்டிருக்குங்கிற செய்தி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு கடைசியில நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்க பேருதவியை நீங்க நினைச்சு பாருங்க. இந்த படைகள்லாம் உங்களோட வந்தப்போ உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. கடும் புயல் காற்றை நம்ம ஏவி உங்களுக்கு மிகப்பெரிய படைகளை, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத படைகளை கொடுத்து உங்களுக்கு நம்ம உதவி செஞ்சோம். ஏண்டா உங்களுக்கு அவ்வளோ ஒரு பீதியும் பயமா இருந்துச்சு அந்த சந்தர்ப்பம், அதை நீங்க நினைச்சு பாருங்க அப்படிங்கிறதா நான் சொல்றேன். அடுத்துமா,
அந்த கடினமான நேரத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் நன்கு சோதிக்கப்பட்டார்கள். மேலும் கடுமையாக அலைக்கழிக்கப்பட்டார்கள். மேலும் அந்த நேரத்தை நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நம்மிடம் செய்திருந்த வாக்குறுதிகள் யாவும் ஏமாற்று வேலையே தவிர வேறொன்றும் இல்லை என்று நயவஞ்சகர்களும் மற்றும் எவர்களில் உள்ளங்களில் பிணி இருந்ததோ அவர்களும் வெளிப்படையாக கூறிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களில் ஒரு பிரிவினர், யத்ரிப் வாசிகளே, நீ இனி நீங்கள் இங்கு தங்கியிருக்க உங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, திரும்பி சென்று விடுங்கள் என்று கூறினார்கள். மேலும் அவர்களில் மற்றொரு பிரிவினர், எங்களுடைய வீடுகள் ஆபத்திற்குள்ளாகி இருக்கின்றன என்று கூறி நபியிடம் அனுமதி கோரிக் கொண்டிருந்தனர். ஆனால் அவை ஆபத்திற்குள்ளாக்கி இருக்கவில்லை. உண்மையாதெனில் அவர்கள் போர்க்களத்திலிருந்து ஓடிவிடவே விரும்பினார்கள்.
நகரின் நாட்புறங்களில் இருந்தும் எதிரிகள் ஊடுருவி பிறகு குழப்பம் விளைவிக்குமாறு இவர்கள் அழைக்கப்பட்டிருந்தால் அதற்கு இவர்கள் தயார் தயாராகி இருப்பார்கள். குழப்பத்தில் பங்கு பெறுவதில் அவர்களுக்கு தயக்கம் ஏற்பட்டிருக்காது, சிறிதளவே தவிர. இதற்கு முன்னரோ புறங்காட்டி ஓடமாட்டோம் என்று அல்லாஹ்விடம் இவர்கள் வாக்குறுதி தந்திருந்தார்கள். மேலும் அல்லாஹ்விடம் அளித்திருந்த வாக்குறுதி விசாரிக்கப்பட வேண்டியதாகவே இருக்கின்றது.
சுப்ஹானல்லாஹ், இந்த அஹ்ஸாப் போர்ல ஏற்பட்ட அந்த சிக்கல், அந்த நேரத்துல எல்லா படைகளும் சேர்ந்து வந்தப்ப வந்த குழப்பங்கள், அது மட்டும் இல்லாம நயவஞ்சகர்களுக்கு அடேங்கப்பா எங்க போய் மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற நிகழ்வுகள், அந்த நேரத்துல நயவஞ்சகர்களுடைய பேச்சு எப்படியெல்லாம் இருந்துச்சுங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அடுத்தடா
நபியே, நீர் இவர்களிடம் கூறும், நீங்கள் மரணத்திலிருந்து அல்லது கொல்லப்படுவதிலிருந்து ஓடினால் அவ்வாறு ஓடுவது உங்களுக்கு எத்தகைய பலனையும் அளிக்காது. அதன் பின்னர் வாழ்க்கையின் இன்பத்தை அனுபவிக்க சிறிதளவு சந்தர்ப்பமே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இவர்களிடம் கேளும், அல்லாஹ் உங்களுக்கு தீ தீங்களிக்க நாடினால் அவனிடமிருந்து உங்களை காப்பாற்றுபவர் யார்? அவன் உங்கள் மீது கருணை பொழிய நாடினால் அவனுடைய கருணையை தடுக்க யாரால் முடியும்? அல்லாஹ்வுக்கு எதிராக எந்த ஆதரவாளனை ஆதரவாளரையும் உதவியாளரையும் இவர்கள் காண மாட்டார்கள். உங்களில் எவர்கள் போர் பணிகளில் இடையூறு விளைவிக்கின்றார்களோ அவர்களையும் மேலும் எங்களிடம் வந்துவிடுங்கள் என்று தங்களின் சகோதரர்களிடம் கூறுகின்றவர்களையும் அல்லாஹ் நன்கறிவான். மேலும் அவர்கள் போரில் பங்கு கொண்டாலும் பெயரளவுக்குத்தான் பங்கு பெறுவார்கள். உங்களுக்கு உதவுவதில் அவர்கள் கடும் கஞ்சத்தனம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். ஆபத்தான நேரம் வந்துவிட்டாலோ மரணத் தருவாயில் இருப்பவர் இருப்பவனுக்கு மயக்கம் வருவது போன்று கண்களை சுற்றியவாறு உம் பக்கம் பார்ப்பார்கள். ஆனால் ஆபத்து நீங்கிவிட்டாலோ இதே மக்கள் ஆதாயங்களின் மீது பேராசை கொண்டவர்களாய் கத்தரிக்கோலை போன்று கூர்மையான நாவுகளோடு உங்களை வரவேற்க வந்து வந்துவிடுகின்றார்கள். இத்தகையவர்கள் அறவே நம்பிக்கை கொள்ளவில்லை. எனவே அல்லாஹ் இவர்களுடைய செயல்கள் அனைத்தையும் வீணாக்கி விட்டான். மேலும் இவ்வாறு செய்வது அல்லாஹ்வை பொறுத்து மிகவும் எளிதானதாகும். இவர்கள் கருதி கொண்டிருக்கின்றார்கள், தாக்க வந்த கூட்டத்தார் இன்னும் திரும்பி செல்லவில்லை என்று. அவர்கள் மீண்டும் தாக்க வந்துவிட்டாலோ அப்போது எங்கேனும் பாலைவனத்தில் நாட்டுப்புற அரபிகளுடன் சேர்ந்து உட்கார்ந்து விட வேண்டும். மேலும் அங்கிருந்தவாறு உம்முடைய நிலைமையை கேட்டுக் கொண்டிருக்க வேண்டும் என அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். ஒருவேளை இவர்கள் உங்கள் மத்தியில் இருந்தாலும் போரில் குறைவாகவே பங்கு பெறுவார்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகருடைய பேச்சு, அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய சிந்தனை, அவங்க அந்த சூழ்நிலையில எப்படியெல்லாம் நடந்துக்குருவாங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த போர் டயத்துல அவங்களுக்கு சொல்றான். ஆனா புறமுதுகிட்டு ஓடுறது உங்களுக்கு எந்த வகை-, வகையிலையும் சரி கிடையாது. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் உங்களை சோதிக்கணும்னா எங்க தப்பிச்சு போவீங்க? இந்த போர்ல இருந்து திரும்பி போனா கொஞ்ச நாள் சுகத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அடுத்துடா.
உண்மை யாதெனில் உங்களுக்கு அல்லாஹுவின் தூதரிடம் ஓர் அழகிய முன்மாதிரி இருந்தது. உங்களின் அல்லாஹுவையும் உங்களில் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்புகின்றவராகவும் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுபவராகவும் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும். மேலும் உண்மையான நம்பிக்கையாளர்கள் நிலை இவ்வாறு இருந்தது. அதாவது தாக்க வந்த கூட்டத்தாரை அவர்கள் பார்த்ததுமே உரக்க கூறினார்கள், அல்லாஹும் அவனுடைய தூதரும் நம்மிடம் வாக்களித்தது இதுதான். அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதரின் வாக்கு முற்றிலும் உண்மையாக இருந்தது. இந்நிகழ்ச்சி நம்பிக்கையையும் அடிபணிதலையும் அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தி விட்டது. நம்பிக்கையாளர்களில் இத்தகையவர்களும் இருக்கின்றனர். அல்லாஹுவிடம் தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் மெய்ப்படுத்தி காட்டிவிட்டிருக்கிறார்கள். அவர்களில் சிலர் தமது நேர்ச்சியை நிறைவேற்றி விட்டார்கள். இன்னும் சிலர் அதற்கான நேரத்தை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்கள் தம்முடைய நடத்தையில் எவ்வித மாற்றத்தையும் செய்யவில்லை. இதுவெல்லாம் நிகழ்ந்தது எதற்காகவெனில் அல்லாஹ் வாய்மையாளர்களுக்கு அவர்களுடைய வாய்மைக்கான கூலியை வழங்குவதற்காகவும், மேலும் நயவஞ்சகர்களுக்கு நாடினால் அவன் தண்டனை அளிப்பதற்காகவும், நாடினால் அவர்களுடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை அவன் ஏற்றுக்கொள்வதற்காகவும் தான். நிச்சயமாக அல்லாஹ் பெரும் மன்னிப்பாளனாகவும் கிருபை மிக்கவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் நிர நிராகரிப்பாளர்களை திருப்பி விட்டான். அவர்கள் எந்த பயனும் அடையாமல் தம் மன எரிச்சலுடனேயே அப்படியே திரும்பிவிட்டனர். நம்பிக்கையாளர்களின் சார்பில் போரிடுவதற்கு அல்லாஹ்வே போதுமாகி விட்டான். அல்லாஹ் பேராற்றலுடையவனாகவும் யாவற்றையும் மிகைத்தவனாகவும் இருக்கின்றான்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல உண்மையாளர்கள், அல்லாஹ்வுக்கு மட்டுமே அஹ், அடிபணியக்கூடிய அந்த உண்மையான மக்களுடைய அழகான விஷயம், கல்புல இருக்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் அப்படியே அழகா படம் பிடிச்சு காட்டக்கூடிய ஒரு செய்தி இந்த வசனம். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு அல்லாஹ் இடத்துல, அல்லாஹுடைய தூதர் இடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கு. யாரு மறுமை நாளை நம்புறாங்களோ அவங்க அல்லாஹ்வை அதிக நினைவு கூறக்கூடியவர்களா இருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். ரப்பு நமக்கு நம்முடைய தூதர்கிட்ட அழகிய முன்மாதிரி இருக்குங்கிறத சொல்லி அதிக நினைவு கூறக்கூடியவர்களா அவனை நம்பக்கூடியவங்க, மறுமையை நம்பக்கூடியவங்க இருக்கிறாங்கிற ஒரு அழகான செய்தியும் அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மட்டும் இல்லாம நம்பிக்கையாளர்களுடைய நிலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த கூட்டத்தை பார்த்து தேவையில்லாத பேசல, அல்லாஹ் சொன்னதை உண்மைப்படுத்திட்டான், எங்க ரசூல் சொன்னதை உண்மைப்படுத்திட்டாங்க, நாங்க இந்த நாளை தான் எதிர்பார்த்து இருந்தோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்களுடைய ஈமானும் அதிகப்படுச்சு, அவங்களுடைய அடிபணிதலும் அதிகமா அதிகப்படியாத்தான் ஆச்சு அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். அது மட்டும் இல்ல, அவங்க அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகள் செஞ்சிருந்தாங்க, அதை உண்மைப்படுத்தக்கூடிய மக்களா இருந்தாங்க. அவங்களுடைய நேர்ச்சையை நிறைவேற்றக்கூடிய நேரமா அது இருந்துச்சு. நாங்க வந்து அல்லாஹ் உன்னுடைய உன்னுடைக்கும் உன்னுடைய தூதருக்கும் உடன்படிக்கை செய்யறோம், எந்த நேரத்துலயும் அவங்கள விட்டு போக மாட்டோம், எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்க எங்க உயிரை கொடுத்தும் காப்பாத்துவோம்னு சொன்னாங்கல்ல, அந்த நேர்ச்சியை நிறைவேற்றக்கூடிய நேரமா இருந்துச்சு. அவங்க அதை எதையுமே அவ்வளவு பெரிய படையை பார்த்து அவங்க அஞ்சல, பயப்படல. ஆஹ் ஏன் இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் தெரியுமா? உண்மையா உண்மையை பேசுறவங்க யாரு, வாய்மையாளர்கள் யாரு, நயவஞ்சகத்தனத்தோட இந்த இஸ்லாத்துக்குள்ள வந்தவங்க யாருன்னு காட்டுறதுக்காகத்தான் இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டுறான். அல்லாஹ் நாடுனா அந்த நயவஞ்சகர்களை மன்னிப்பான், இல்ல நாடுனா தண்டிக்கக்கூடியவனா இருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்.
மேலும் வேதம் வழங்கப்பட்டவர்களில் எவர்கள் இவ்வாறு தாக்க வந்த படையினருக்கு உதவினார்களோ அவர்களை அல்லாஹ் அவர்களுடைய கோட்டைகளிலிருந்து இறக்கி கொண்டு வந்தான். மேலும் அவர்களுடைய உள்ளங்களில் திகிலை ஏற்படுத்தினான். நீங்கள் இன்று அவர்களில் ஒரு பிரிவினரை கொன்று கொண்டும் மற்றொரு பிரிவினரை கைது செய்து கொண்டும் இருக்கின்றீர்கள். மேலும் அவன் அவர்களுடைய நிலத்திற்கும் அவர்களுடைய இல்லங்களுக்கும் அவர்களுடைய பொருள்களுக்கும் உங்கள் உங்களை வாரிசு வாரிசுகளாக்கினான். நீங்கள் கால் வைத்திருக்காத பூமியையும் உங்களுக்கு வழங்கினான். அல்லாஹ் அனைத்தின் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான். நபியே, நீர் உம்முடைய மனைவிமார்களிடம் கூறிவிடும், நீங்கள் உலக வாழ்வையும் அதன் அழகையும் விரும்புகின்றீர்கள் என்றால் வாருங்கள், நான் ஏதேனும் சிலவற்றை கொடுத்து அழகிய முறையில் உங்களை அனுப்பிவிடுகின்றேன். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறு உலகையும் நாடுகின்றீர்கள் என்றால் அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் நற்செயல் புரிபவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை தயார் செய்து வைத்துள்ளான். நபியின் மனைவியரே, உங்களில் எவரேனும் வெளிப்படையான மானக்கேடான செயலை செய்தால் அவருக்கு இருமடங்கு வேதனை அளிக்கப்படும். இது அல்லாஹுக்கு மிகவும் எளிதான காரியமாகும்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஜவாஹிரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த போர் நிகழ்வுகளை தொடர்ந்து சொல்லி, அது மட்டும் இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதம் வழங்கப்பட்டவர்ல இருக்கக்கூடிய மக்களுடைய விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவர்களுடைய நிலத்துக்கும் அவங்களுடைய இல்லங்களுக்கும் உங்களை வாரிசுகளாக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடுனா எதையும் செட்டிய ஆற்றல் உள்ளவனா இருக்கிறான் அப்படிங்கிறத சொல்லி அந்த நிகழ்வுகள் முடியுது. அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, நபியே உங்களுடைய மனைவிகள்கிட்ட நீங்க சொல்லுங்க, நீங்க இந்த உலக வாழ்க்கையை விரும்புறீங்களா, இந்த உலகத்துல உள்ள அழகை விரும்புறீங்களா அப்படின்னா வாங்க, ஏதாச்சும் உங்களுக்கு சில சில பொருள்களை கொடுத்து அழகான முறையில நம்ம வாழ்க்கையில இருந்து ஒரு விடுதலை பற்றியும் நம்ம கொடுத்துருவோம். நீங்க இந்த உலகத்தையும் இந்த அதனுடைய அழகையும் பொருள்களையும் விரும்பக்கூடியவர்களா இருந்தீங்களா நம்மள்ட்ட வந்து போயிடலாம். ஏண்டா சுப்ஹானல்லாஹ், எல்லா மனைவிகளும் சேர்ந்து தன்னோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட செலவு கொடுக்குற காசுக்கெல்லாம் பத்தாது, கூடுதலா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அல்லாஹ் வந்து பதில் சொல்றான், இருக்கிற கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லையா? நீங்க இந்த உலகத்தையும் அதுல இருக்க அழகையும் ஆஹ் விரும்பக்கூடியவர்களா இருந்தா நீங்க அழகான முறையில போயிட்டு வாங்க. அப்படி இல்லைண்டா நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறு உலக வாழ்க்கையை நீங்க நாடுறீங்களா? அப்படி நாடக்கூடியவர்களா இருந்தா உங்களுடைய நற்செயல் புரிபவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை தயார் பண்ணி வச்சிருக்கிறான். ஆஹ் இதுக்கெல்லாம் நிறைய சம்பவங்களும் ஹதீஸ் எல்லாம் இருக்கு. தொடர்ந்து நம்ம தஃசீர்ல பார்த்தோம்னா இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். இதை சொல்லிட்டு அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நபியுடைய குடும்பத்தாரே, மனைவியரே, உங்கள யாராச்சும் எளிமையா வெளிப்படையா மானக்கேடான கெட்ட செயல்களை செஞ்சா அவருக்கு ரெண்டு மடங்கு தண்டனை கொடுக்கப்படும். இது அல்லாஹ், அது வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப மிகவும் எளிது அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். பாருங்க, சாதாரண மக்களுக்குரிய சட்டங்கள் நபியுடைய குடும்பத்தாருக்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்குரிய சட்டங்களையும் அவங்களுக்குரிய வெகுமதிகளையும், தண்டனை எப்படி ரெண்டு ரெட்டிப்பாக்கி வச்சானோ அது மாதிரி வெகுமதிகளையும் அல்லாஹ் தஆலா அதிகப்படையும் வச்சான். அவங்களுக்குரிய சட்டங்கள்லாம் வே வே வேறையானது, அதையும் தெளிவாக சொல்றாங்க இந்த இடத்துல. அல்ஹம்துலில்லாஹ், இப்ப முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். முப்பது வசனங்கள் முடிச்சிட்டோம். இருபத்தி ஒரு ஜுசு முடிஞ்சுச்சு. இருபத்தி ரெண்டாவது ஜுசுல இருந்து இப்ப நம்ம ஆரம்பிக்க போறோம். சாரா,
மேலும் உங்களில் எவரேனும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்தால், மேலும் நற்செயல் புரிந்தால் அவர்களுக்கு கூலி நாம் இருமடங்கு கூலி வழங்குவோம். மேலும் நாம் அவர்களுக்காக கண்ணியமான நற்பா நற்பாக்கியங்களை ஏற்பாடு செய்து வைத்துள்ளோம். நபியின் மனைவியரே, நீங்கள் ஏனைய சாதாரண பெண்களை போன்றவர்கள் அல்லர். நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சக்கூடியவர்களாயிருந்தால் மென்மையாக பேசாதீர்கள். ஏனெனில் உள்ளத்தில் கெட்ட எண்ணத்தை கொண்டிருக்கும் யாரேனும் ஒருவன் சபலம் கொள்ளக்கூடும். ஆகவே தெளிவாய் நேர்த்தியாய் பேசுங்கள். மேலும் உங்களுடைய வீடுகளில் தங்கியிருங்கள். முந்தைய அஞ்ஞான அஞ்ஞான காலத்தை போன்று ஒப்பனையையும் ஒய்யாரத்தையும் காட்டிக்கொண்டு திரியாதீர்கள். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். மேலும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். நபியினுடைய குடும்பத்தின குடும்பத்தினராகிய உங்களிலிருந்து தூய்மையின்மையை அகற்றி உங்களை முழுமையாக தூய்மைப்படுத்த வேண்டும் என்றுதான் அல்லாஹ் நாடுகின்றான். உங்களுடைய வீடுகளில் ஓதப்படுகின்ற இறைவசனங்களையும் விவேகமான விஷயங்களையும் நினைவில் வையுங்கள். திண்ணமாக அல்லாஹ் நுண் நுண்மையானவனாகவும் யாவும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான். ஆண்கள் மற்றும் பெண்களில் எவர்கள் முஸ்லிம்களாகவும் நம்பிக்கையாளர்களாகவும் கீழ்ப்படிபவர்களாகவும் வாய்மையாளர்களாகவும் பொறுமையுடையோராகவும் அல்லாஹ்வின் முன்னிலையில் பணிபவர்களாகவும் தான தர்மம் செய்பவர்களாகவும் நோன்பு நோற்பவர்களாகவும் தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாப்பவர்களாகவும் இன்னும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுபவர்களாகவும் இருக்கின்றார்களோ, திண்ணமாக அவர்களுக்காக அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார் செய்து வைத்துள்ளான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல நபியுடைய குடும்பத்தாருக்கு பல சட்டங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி அதன் மூலம் உலக மக்களுக்கும் அழகான விஷயங்களை சொல்லி காட்டுறான்.
அதனால உங்கள யாருமே அல்லாஹுடைய அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்தா உங்களுக்கு நற்செயல் புரிஞ்சா உங்களுக்கு ரெண்டு மடங்கு கூலியும் இருக்கு. அவர்களுக்குரிய கண்ணியமான நற்பாக்கியங்களை நான் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கேன். எப்படி நீங்க வெளிப்படையா மனக்கடான செயலை செஞ்சா ரெண்டு மடங்கு தண்டனையோ, அதே மாதிரி நீங்க நல்ல செயல் செஞ்சா அவங்களுக்கு ரெண்டு மடங்கு கூலியும் இருக்கு, கண்ணியமான பாக்கியமான ஏற்பாடுகளும் இருக்குங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சொல்லிட்டு நபியுடைய மனைவியாரே, யா யா நிசா அன் நபி, நபியுடைய மனை மனைவிமார்களே, பெண்களே, அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, ஏனைய சாதாரண பெண்களை பெண்களை போன்றவங்க நீங்க கிடையாது, நீங்க மோமின்களுடைய அன்னைமார்கள் இல்லையா? அப்ப நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களா இருந்தா உங்ககிட்ட வந்து சட்டங்கள் பேசுறதுக்கு, கேள்விகள் கேட்கறதுக்கு, விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாரும் மக்கள் வருவாங்க. அப்படி வரும்போது நீங்க மென்மையா பேசாதீங்க இல்லையா? யாருடைய உள்ளத்துல கெட்ட எண்ணம் இருக்குங்கிறது அவங்க தெரியுமா? தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்க நீங்க மென்மையா பேசும்போது யாராச்சும் வந்து சபல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் கொள்ளக்கூடியதெல்லாம் இருக்கலாம். அதனால நீங்க பேசுனா தெளிவா நேர்த்தியா பேசுங்க, குலைவா பேசாதீங்க, மென்மையா பேசாதீங்க. அல்லாஹ் தஆலா இந்த சட்டத்தை சொல்லி கொடுக்குறான். அதே மாதிரி உங்களுடைய வீடுகள்ல தங்கியிருக்க முந்தைய, அதாவது வந்து அறியாமை காலத்து பெண்கள் மாதிரி உயர கொண்டைய தூக்கி போட்டுக்கிட்டு மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு உயரமா வெளியே தெரியாதீங்க. சுத்தி தேவையான விஷயத்துக்கு மட்டும் வெளியாகுங்க, தேவையில்லாத நேரத்துல வெளியே போகாதீங்க. அப்படின்னா அறியாமை காலத்து பெண்கள் மாதிரி. அப்ப இப்ப அறிவு உங்களுக்கு வந்துருச்சு. அல்லாஹு தஆலா வேத அறிவை கொடுத்துருக்கிறான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் இருக்கு. இப்ப இனிமேலும் நீங்க அந்த பழைய காலத்துல நடந்துகிட்ட மாதிரி நடந்துக்கலாமாண்டா கூடாது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதுதான் இன்னைக்கு நமக்கு ரோல் மாடல் நம்மளுடைய அன்னைகள் தான். நம்முடைய தாயை பார்த்தா நம்ம நடப்போம். அப்போ அது மாதிரிதான் நம்மளும் இருக்கணும். தொழுகை நிலைநாட்டுங்க, சக்காத்தை கொடுங்க, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிஞ்சு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்லி நபியுடைய குடும்பத்தாராகிய உங்கள்கிட்ட அல்லாஹ் தூய்மையை விரும்புறான், அதை முழுமைப்படுத்தணுங்கிறத ஆசைப்படுறான். அதனால அல்லாஹ் தானா தன்னுடைய விஷயங்கள் ஒவ்வொரு சட்டங்களையும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறான். அதை அழகான முறையில கேட்டுக்கோங்க. உங்களுடைய வீடுகள்ல ஓதப்படக்கூடிய இறைவசனங்கள் இருக்குல்ல, விக விவேகமான விஷயங்கள் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் நினைவுல வைங்க. அல்லாஹ் நுண்ணறிவு வாழ நுண்மையானவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அப்ப குர்ஆன் குர்ஆன் வசனங்களை எல்லாம் நினைவுல வைங்க, நான் மனனம் செய்யுங்க. அது அழகான முறையில நீங்க மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். உங்கள்ட்ட கேட்டு வருவாங்க, நீங்க உங்களுடைய விளக்கங்களை எல்லாம் கொடுக்கணும். பாத்தீங்களா, சுப்ஹானல்லாஹ், அந்த பெண்கள் எல்லாம் குர்ஆனை மனனம் செய்திருக்கிறாங்க. நினைவு அல்லாஹ் தாலாவே கட்டளையிடுறான். அதுக்கு அடுத்து அல்லாஹ் தாலா பொதுவான மக்கள்கள் எப்படிப்பட்ட விஷயத்துல இருக்கணுங்கிறத அழகா எல்லா முஃமின்களுக்கும், முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள கட்டளையை அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, முதல்ல முஸ்லீமா இருக்கணும், நம்பிக்கையாளர்களா இருக்கணும், கீழ்ப்படிபவர்களா இருக்கணும், வாய்மையாளர்களா இருக்கணும், பொறுமையுடையவரா இருக்கணும், அல்லாஹ்வுக்கு முன்னில பணியக்கூடியவர்களா இருக்கணும், தர்மம் செய்யறவர்களா இருக்கணும், நோன்பு நோக்கக்கூடியவர்களா இருக்கணும், தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்துக்கிறக்கூடிய ஒழுக்கமுடையவர்களா இருக்கணும். இன்னும் அல்லாஹ்வை அஞ்சி அவனை அதிக நினைவு கூறக்கூடியவர்களா இருக்கணும். இப்படிப்பட்ட தன்மை உடையவர்களுக்கு நிச்சயமா அல்லாஹ் மன்னிப்பும் மகத்தான கூலியையும் தயார் செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்றான். யாருன்னு கணக்கு இல்லை, ஆணுக்கு தான் இந்த கட்டளை, பெண்ணுக்கு தான் இந்த கட்டளைன்னு இல்லை, ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆண்கள்ல பெண்கள்ல யாரா இருந்தாலும் முஸ்லீமா இருந்து நம்பிக்கையோடு பத்து கட்டளையும் அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த பத்து பண்புகளையும் யார் எடுத்திருக்கிறாங்களோ அதன்படி வாழ்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகத்தான கூலியை தயார் பண்ணி வச்சிருக்கான், மன்னிப்பையும் தயார் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடியவனா இருக்கான். இதை நம்ம முன்மாதிரி முஸ்லீம் பெண்மணியில கூட நம்ம பார்த்திருப்போம். அப்ப பாருங்க, இதுக்கு வந்து ஆண்களுக்கு தான் நன்மை கூட, பெண்களுக்கு தான் நன்மை கூட அப்படின்ட்டு இல்லை. அப்ப இந்த பத்து கட்டளையும் அழகான முறையில விரிவாக்கத்துல பார்த்தா அவ்வளவு அற்புதமான அறிஞர்களுடைய விளக்கங்களையும் ஹதீஸ்களையும் நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிநிகர் கூலியை கொடுத்திருக்கிறான், ஒரு சரி உரிமைகளை கொடுத்திருக்கிறான். அப்ப யார் ஒருத்தவங்க கீழ் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து உண்மையை பேசி பொறுமையோட இருந்து அல்லாஹ் அவனுக்கு முன்னாடி பணிஞ்சு தான தர்மம் செஞ்சு நோன்பு நோற்று தன்னுடைய வெட்கத்தலங்களை ஒழுக்கத்தோட பாதுகாத்து அவனை அதிக நினைவு கூறி வாழ்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலி, அவன்கிட்ட மன்னிப்பு. யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, எங்கள் அனைவரையும் யா அல்லாஹ் இந்த சொல்லக்கூடிய இந்த பத்து அழகிய பண்புகளோடு வாழக்கூடிய மக்களாக யா அல்லாஹ் உன்னிடம் தயாரிச்சு வச்சிருக்க அந்த மகத்தான கூலியை பெற்று, அந்த மன்னிப்பை பெற்று அந்த மகத்தான கூலியை அனுபவிக்கக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் எங்கள் வாரிசுகளையும் நீ அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.